செல்லம்மா சித்து ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே லக்ஷ்மி மகேந்திரன் எல்லாருமே இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, இல்லை மகேஷ் வந்து ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அப்போது மேகா கர்ப்பமாக இருக்கிறதுக்கு என்ன காரணன்றது கண்டிப்பாக மகேஷுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதை நீ கண்டுபிடி சித்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போய் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது சித்து கேட்குறாரு, எல்லாரும் நெத்தியில் குங்குமம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு சார், அதனால் குங்குமம் வச்சுருக்காங்க அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. ஏன் நமக்கும் தான் எல்லாரும் பார்த்து நாள் குறிச்சி தானே கல்யாணம் முடிவு பண்ணாங்க, நீயும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குங்கத்தை எடுத்து நெத்தியில் வைக்கிறாரு. அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க செல்லம்மா. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் அந்த பக்கமாக போகிறாரு. மகேஷ் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு சித்து. கூப்பிட்டோடனே, ஆமாம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், உனக்கு ஏதோ ஒரு விஷயம் மேகாவை பற்றி தெரியுது, அது என்னன்னு சொல்லு, மேகாவோட கர்ப்பத்துக்கு காரணம் யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சித்து கேட்குறாரு. அதுக்கு மகேஷ் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, மேகாவோட கர்ப்பத்துக்கு நீங்கள் காரணம் இல்லைன்றது மட்டும் எனக்கு தெரியும், நீங்கள் எதுக்காக அதை பற்றி கவலைப்படுறீங்க அப்படின்னு மகேஷ் கேட்குறாரு. என்ன மகேஷ் சொல்கிற, கேஸ் போயிட்டுருக்கு, நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்கிறாரு. உனக்கு தெரிஞ்ச உண்மையை தயவு செய்து சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இப்போ என்னால் எதுவுமே சொல்ல முடியாது, அதுக்கான நேரம் வரட்டும், கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்து அங்கேருந்து போகிறாரு. என்ன இவன் இப்படி பண்ணுறான், ஏதாவது சொன்னா தானே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சித்து யோசிச்சுட்டே இருக்காரு. மறுபடியும் இன்னொரு இடத்துல பார்க்குறாரு மகேஷை. பார்த்தோன்னே கூப்பிட்டு பேசுகிறாரு. இங்கே பாரு மகேஷ், உனக்கு தெரிஞ்ச உண்மையை நீ சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சித்து சார், இப்போதைக்கு என்னால் எதுவுமே சொல்ல முடியாது, அதுக்கான நேரம் வந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சித்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. டேய் இப்போ சொல்லாமல் எப்படா சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு தவடையிலேயே ஒன்று விடுறாரு. அப்படியே பார்க்குறாரு. இல்லை என்னால் இப்போ எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் சொல்கிறேன்ல, அங்கே பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது உண்மை தெரிஞ்சாதான் என்னால் எதுவுமே பண்ண முடியும் அப்படின்னு சித்து சொல்கிறாரு. இல்லை என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மகேஷ் போகிறாரு. அங்கேருந்து வராங்க மேகா. வந்தவொடனே எங்கே சித்து எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. செல்லம்மா பூ கட்டிகிட்டு இருக்காங்க, மலரும் கூட இருக்காங்க. எங்கள் அப்பா வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. செல்லம்மா அமைதியாக இருக்காங்க. என்ன அப்பான்னு சொல்கிறேன்? ஆமாம் சித்து எனக்கு அப்பா தான் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு அந்த சித்து தான் காரணம்னு நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் என்ன அப்பான்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு மேகா சொல்கிறாங்க. ஆமாம், எதுக்காக மகேஷை கூப்பிட்டு சித்து மிரட்டுறாரு, எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேகா கேட்குறாங்க. அவர் வந்து இந்த சம்பவம் நடந்தப்போ ஊர்லேயே இல்லைன்னு நீ சொன்ன அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. ஆனால் நான் கேட்டேன் மகேஷ் கிட்ட, இந்த சம்பவம் நடக்கும்போது நான் ஊரில் தான் இருந்தேன்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே மேகாவோட மூஞ்சியே மாறுது. இங்கே பாரு, எல்லாமே நாங்கள் கண்டுபிடிப்போம், கரெக்டாக நாங்கள் நிரூபிப்போம் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே மேகாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு மகேஷ் கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு மகேஷ், நல்லா தெரிஞ்சுக்கோ, என் கோர்ட்டில் கேஸ் வரும், வந்தால் நீ என்ன பண்ணணும், நான் என்ன சொல்கிறேனோ அப்படியே சொல்லணும், அப்போ தான் உன் குழந்தைய நான் நல்லபடியாக பெற்று எடுப்பேன், இல்லை அந்த குழந்தை உயிரோடவே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ என்ன தெரியுமா சொல்லணும், இந்த குழந்தைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ கோர்ட்டில் சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் இந்த சித்து செல்லம்மா ரெண்டு பேரும் மாட்டுவாங்க. அதுவும் சித்து உள்ளே போவான், அவன் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது. ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது. அதுதான் என்னோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மகேஷ் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு. கண்டிப்பாக கோர்ட்டில் இப்படி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு.